Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி வரப்போகுதுங்க. அப்படின்னா நம்ம கிருஷ்ணருக்கு பிடித்தமான பலகாரங்கள் வந்து நிறையவே நம்ம செய்யலாம். அதில் இன்னைக்கு நம்ம செய்ய போகிற பலகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் சீடை, அதாவது இனிப்பு சீடை, உப்பு சீடை, அது மட்டும் இல்லைங்க, அவல் நெய் அப்பம் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இது எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக ஈஸியாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இனிப்பு சீடை செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த பச்சரிசி மாவு ஒரு கப், வறுத்த உளுந்து மாவு கால் கப், தேங்காய் துருவல் ஒரு கப், அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு கப் வெல்லம். உப்பு சீடை செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த பச்சரிசி மாவு ஒரு கப், வறுத்த உளுந்து மாவு கால் கப், தேங்காய் துருவல் அரை கப், சிறிதளவு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, வெள்ளை எள்ளு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் சீரகம். அவல் neyyappam செய்ய தேவையான பொருட்கள்: அவல் அரை கப், பச்சரிசி மாவு ஒரு கப், தேங்காய் துருவல் அரை கப், வெல்லம் ஒரு கப், வாழைப்பழம் ரெண்டு, சிறிதளவு ஏலக்காய் தூள், சிறிதளவு சோடா உப்பு. இப்போ நம்ம செய்ய போற பலகாரங்களை இனிப்பு சீடைக்கும் சரி நெய் அப்பத்துக்கும் சரி வெல்லம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. ரெண்டுமே ரெண்டு கப் எடுத்து வச்சிருக்கோம். இது ரெண்டையுமே ஒரே சாஸ்பேனில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இனிப்பு சீடைக்கும் உப்பு சீடைக்கும் தேங்காய் எடுத்து வச்சிருக்கோங்க. ரெண்டுக்குமே தேங்காய் தேவை, ரெண்டுமே வறுக்கணும். அதனால ஒன்றா சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது வந்து பாகு ஆக வேண்டிய அவசியம் கிடையாது, கரைஞ்சா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு கரைஞ்சி கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற தேங்காவை கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம்.
தேங்காய் வறுத்தாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அவல் நெய் அப்பத்துக்கு எடுத்து வச்சிருக்கிற அவலை ஒரு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெல்லம் சீடை, அதாவது இனிப்பு சீடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மாவு கலக்கிறதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவு, இது வந்து வறுத்த பச்சரிசி மாவு, இதை சேர்த்துக்கலாம். அது கூட அடுத்ததாக உளுந்து மாவு சேர்த்துக்கலாம், தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இருந்தால் சேர்த்தலாம், வெண்ணெய் இல்லாதனால நான் நெய் கொஞ்சம் சேர்த்துறேன். இதுக்கு வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை கரைசல் அதை வந்து வடித்து சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சீடைக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டலாம். அடுத்ததாக உப்பு சீடைக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு தான் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்புத்தூள், கொஞ்சமாக நெய் சேர்த்துறேன். வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், நான் இப்போ வெண்ணெய் இல்லாதனால நெய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் துருவல் வந்து உப்பு சீடைக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்காங்க. நம்ம அது சேர்த்தும் பொழுது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப வெடிக்காது. தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்தும் போது உருண்டை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் வந்து பருபருன்னு இருக்கும், அதனால வந்து வெடிக்காது. சீடை அப்படின்னு சொன்னாவே எண்ணெயில் போட்டால் வெடிக்கும்னு சொல்லி பயந்துக்கிட்டே நிறைய பேர் சீடை பண்ணாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டும் போதும் கரெக்டாக உருட்டினோம்னா வெடிக்காது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாவை பிசைஞ்சிக்கலாம். உப்பு சீடைக்கு மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இதையும் தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். அடுத்ததாக அவல் நெய் அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஊற வச்ச அவலை நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம கெட்டி அவல் எடுத்ததுனால நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம். இதே லேசான அவலாக இருந்தால் உடனே கழுவிட்டு உடனே சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவு, இது வறுக்காத மாவு தான் நான் சேர்த்துறேன். அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, அடுத்ததாக சின்னதாக இருக்கக்கூடிய ரெண்டு வாழைப்பழம் நான் சேர்த்துறேன். கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகு கொஞ்சம் வடித்து சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நெய்யப்பத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இதுவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இப்போ இனிப்பு சீடை, உப்பு சீடை, அப்பத்துக்கு மாவு மூணுமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து சீடையோட மாவு வந்து நம்ம உருட்டணும். ஃபஸ்ட்டு இனிப்பு சீடைக்கு வந்து இந்த மாதிரி மூணு விரலில் மட்டும் இந்த மாவு எடுத்து இந்த மாதிரி லேசாக தான் உருட்டணுங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் உருட்டக்கூடாது. சீடை வெடிக்கிறதுக்கு காரணமே நல்லா அழுத்தி கிராக் இல்லாமல் உருட்டினோம்னா கண்டிப்பாக வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த ரெண்டு மாவுமே உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இனிப்பு சீடைக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பில் ஆயில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து லேசான சூடு இருக்கும்போதே நம்ம சீடையை சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா மேலே வந்து கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் இப்போ லேசான சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை சீடை வந்து நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து உப்பு சீடைக்கு வந்து நம்ம உருட்டணும். இதுவும் அப்படித்தான். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு விரல் எடுத்துகிட்டு உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தியெல்லாம் உருட்டவே கூடாது. இனிப்பு சீடை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது உப்பு சீடை செய்யறதுக்காக நம்ம உருட்டி இருக்கோம். அடுப்பில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. லேசாக சூடானவே நம்ம சேர்த்துக்கலாம். சீடையெல்லாம் போடும்போது ஓரத்துலேருந்து போடணும். நடுவில் போட்டிங்கன்னா எண்ணெய் தெறிக்கும். எதுக்கும் கொஞ்சம் கவனமாக தள்ளி நின்று போடணும். சீடை பொரிக்கும் போது கொஞ்சம் நகர்ந்துக்கணும். இப்போ சீடை வெடிக்குன்ற ஒரு பயம் இருக்குன்னா ஒரு ஊசி வச்சு எல்லாத்துலேயுமே ஒரு ஹோல் போட்டோம்னா வெடிக்கவே வெடிக்காது. நம்ம இதில் தேங்காய் போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கறனால கொஞ்சம் வெடிக்காது அப்படின்ட்டு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருந்தாலும் மூடி வச்சுக்கணும். அந்த மாதிரி பாதுகாப்பாக செய்யுங்க இந்த சீடை செய்யும்போது. நம்ம இப்போ இனிப்பு சீடையும் உப்பு சீடையும் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நெய்யப்பம் செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாவு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு நம்ம நெய் அப்பம் அப்படிங்கிறனால நான் வந்து பணியாரக்கல் வச்சுருக்கேன். இந்த ஒவ்வொரு குழியிலும் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தனியாக நெய் சேர்த்தலாம், இல்லை நெய் அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த வித வாசனை இல்லாத ஆயில், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டுமே நெய் ஆயில் ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து நெய் கூட கொஞ்சம் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் அடுப்பு வந்து சிம் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கோகுல அஷ்டமி அப்படின்னு சொன்னாவே கிருஷ்ணரை வந்து பிறந்த தினத்தை தான் நம்ம கொண்டாடுறோம். அந்த தினத்துக்கு கிருஷ்ணருக்கு பிடித்தமான நிறைய பலகாரங்களை வந்து நம்ம செஞ்சு வைப்போங்க. அது வந்து முறுக்கு, தட்டவடை, சீடை, எள்ளடை, அது மட்டும் இல்லைங்க இனிப்பில் லட்டு, அதுக்கடுத்து அவலில் வந்து நம்ம செய்யக்கூடிய உருண்டை, அதுக்கடுத்து வந்து அவல் அப்பம் சொல்லிட்டு எக்கச்சக்கமான பலகாரங்கள் வந்து நம்ம செய்யலாங்க. கிருஷ்ணருக்கு வந்து நிறைய பலகாரங்களை வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். நம்ம வீட்டில் நம்மளால் என்ன முடியுதோ அதை செஞ்சு வைக்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு சீடை, உப்பு சீடை, அதுக்கடுத்தது அவல் நெய் அப்பம் வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெய்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் வெண்ணெய், தயிர், பால், இந்த மாதிரி பால் ஐட்டங்களோட எல்லாமே சேர்ந்து நைவேத்தியமாக நம்ம பண்ணலாம். உங்களுக்கு எது முடியுமோ அதை செஞ்சு கிருஷ்ணருக்கு வச்சுட்டு இந்த கோகுலாஷ்டமியை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.